ஹே குட்டீஸ், இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்லப் போகிறேன். புத்திசாலி கழுதையின் கதை. ஒரு நாள் ஒரு நரி காட்டில் பசியுடன் சுற்றிக் கொண்டிருந்தது. அது எங்கும் தேடியும் சாப்பிடுவதற்கு எந்த மிருகமும் கிடைக்காமல் வருத்தப்பட்டுக் கொண்டிருந்தது. கொஞ்ச நேரம் கழித்து நரிக்கு ஒரு கழுதை தெரிந்தது. அது அமைதியாக புல் தின்று கொண்டிருந்ததை பார்த்து நரி மனதுக்குள் மகிழ்ச்சியடைந்தது. நரி மெதுவாக கழுதையை நெருங்கியது. அதை பிடித்து சாப்பிடலாம் என்று எண்ணம் கொண்டிருந்த போது கழுதை நரியை பார்த்து விட்டது. கழுதை நரியை பார்த்ததும் மிகவும் பயந்து போனது. ஆனால் அது பதற்றப்படாமல் அமைதியாக யோசிக்க ஆரம்பித்தது. கழுதை தன்னுடைய பலம் என்ன என்று சிந்தித்த போது தன்னுடைய பின்னங்கால்கள் மிகவும் வலிமையானவை என்பது நினைவுக்கு வந்தது. கழுதை ஒரு புத்திசாலித்தனமான திட்டத்தை தயார் செய்து நரியிடம் சென்று, எனக்கு மிகவும் பயமாக இருக்கிறது. நீங்கள் என்னை எப்படியும் சாப்பிடப் போகிறீர்கள். அதற்கு முன்பு எனக்கு ஒரு உதவி செய்யுங்கள் என்று கேட்டது. நரி, என்ன உதவி என்று கேட்டதும் கழுதை, நேற்று குரங்கு ஜோசியர் என்னிடம் சொன்னார், என்னுடைய ஆயுள் ரேகை என்னுடைய வால்வரை நீண்டிருக்கிறது என்று என்று சொன்னது. கழுதை தொடர்ந்து நரியிடம், தயவு செய்து என்னுடைய வால் பக்கம் வந்து என்னுடைய ஆயுள் ரேகை இருக்கிறதா என்று பார்த்துச் சொல்லுங்கள் என்று கெஞ்சி கேட்டது. நரி இந்த விஷயத்தில் ஆர்வம் கொண்டு கழுதையின் வால் பக்கம் சென்று ஆயுள் ரேகை எது என்று கூர்ந்து பார்க்க ஆரம்பித்தது. அதுதான் கழுதை காத்திருந்த சரியான தருணம். கழுதை தன்னுடைய பலவான பின்னங்கால்களால் பலமாக உதைத்தது. அந்த அடி நேராக நரியின் முகத்தில் விழுந்தது. நரிக்கு தலை சுற்றி கண்களில் நட்சத்திரங்கள் பறக்க ஆரம்பித்தன. அது மயக்கமடைந்து தரையில் விழுந்து கிடந்தபோது கழுதை வேகமாக ஓடி தப்பித்துக் கொண்டது. திருவள்ளுவர் சொன்னது போல, கழுதை வேலை செய்வதற்கு முன்பு நம்முடைய சக்தி, எதிரியின் சக்தி, செய்யும் வேலையின் சக்தி ஆகியவற்றை நன்கு யோசித்து செய்ய வேண்டும் என்ற கொள்கையை பின்பற்றி வெற்றி பெற்றது. நீதி, புத்திசாலித்தனம் பலத்தை விட வலிமையானது. குழந்தைகளே, குட்டிங்களே, எப்போதும் பயந்து போகாமல் அமைதியாக யோசித்து உங்களுடைய பலத்தை கண்டுபிடித்து வெற்றி பெறுங்கள். சரியா குட்டீஸ்? உங்க அனுபவத்தை வீட்ல சொல்லுங்க. நாளைக்கு வேற ஒரு புது கதையோட சந்திப்போம். Bye bye.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.